Siragadikka Aasai சீரியல்ல இன்னைய episode ஐ பொறுத்தளவு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப சிட்டி கிட்ட உதவி கேட்டு ரோகிணி போயிருக்காங்க இல்லையா? நம்ம சிட்டி இருந்துகிட்டு ரோகிணி கிட்ட நான் உனக்கு உதவி செய்றேன், அதுக்கு கைமாறா நீ எனக்கு என்ன ஒரு உதவி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்ன உதவி என்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ரோகிணி கேட்க, எனக்கு உங்க வீட்ல இருந்து ஒரு பொருள் தேவை அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாப்புல. என்ன பொருள் அப்படின்னு சொல்லி நம்ம ரோகிணி கேட்க, நம்ம சிட்டி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாப்புல. இந்த மாதிரி உங்க மாமியாரோட பணம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருட்டு போச்சு இல்லையா? அதை திருடினது வேற யாரும் இல்ல, மீனாவோட தம்பி சத்யா தான். அந்த வீடியோ ஆதாரம் முத்துவோட ஃபோன்ல தான் இருக்கு. அந்த ஃபோனை எடுத்து அந்த வீடியோவை நீ ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போடுறாப்புல நம்ம சிட்டி. ரோகிணிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓகே இந்த டீலுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரோகிணிக்கு ஒரு சந்தோஷம். இப்ப முத்துவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அது ரோகிணிக்கு கொண்டாட்டம் தானே, சந்தோஷமா தான் இருக்காங்க. இங்க மீனாவுக்கு அடிபட்டிருக்கு இல்லையா? நம்ம ஸ்ருதியும் ரவியும் வந்த உடனே நம்ம மீனா கிட்ட விசாரிக்கிறாங்க. இப்ப என்னடானா வாழைப்பழ தோல் வழுக்கி விழுந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அண்ணாமலை கிட்டையும் விஜயா கிட்டையும் வேற காரணம் சொன்னாங்க இல்லையா? என்ன மாத்தி மாத்தி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க எப்படியோ சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதே நேரத்துல அந்த ரோகிணியும் இங்க வந்துடுறாங்க. ரோகிணி வந்தது மட்டும் இல்லாம இப்ப முத்துவையே குத்தி காமிச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இப்படி ஒரு சம்பவம் இருக்கு இல்லையா? ஸோ வீடியோவை ரிலீஸ் பண்ணா அதுக்கப்புறம் மீனா, முத்து இவங்க எல்லாருமே கஷ்டப்பட போறாங்க இல்லையா? அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருந்தே வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி குத்தி காமிக்க ஆரம்பிக்க போறாங்க. ஸோ இப்போ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க நம்ம ரவிக்கு புதுசா ஓனர் வந்திருக்காங்க இல்லையா? அதாவது ஓனரோட பொண்ணு வந்திருக்காங்க இல்லையா? நைட்டு தூங்குறப்பெல்லாம் ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க ரவியை. ஸோ ரவியும் ஃபோன் அட்டன் பண்ணி இந்த டிஷ்ஷுக்கு இது போடணும் அதை போடணும் அப்படின்னு சொல்லி இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மறுநாள் காலையில் வந்து கல்யாண நாளாட்டுக்கு, அதனால பூவெல்லாம் டெலிவரி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் முத்து இருந்துக்கிட்டு உன்னை நான் தனியாக அனுப்ப மாட்டேன், நானும் உன் கூட வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கூடயே முத்துவும் கிளம்பிடுறாப்புல. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.